அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி என்ன சமையல்லாம் கிடையாதுங்க. திருமண நாளுக்கு வந்து என் கணவர் வந்து எனக்கு மிக்சியும் மோதிரமும் வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் வந்து வீடியோவாக போடுறேன். மோதிரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சின்னதாக ஒரு ரெண்டு கிராமுக்கு உள்ள மோதிரம் தாங்க. சூப்பராக இருந்துச்சு எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து மிக்சி எனக்கு ரொம்ப ரொம்ப மோதிரத்தை விட மிக்சி தான் ரொம்ப நாள் ரொம்ப வருடங்களாக கேட்ட இந்த மிக்சி எனக்கு வந்துருச்சு. அதுவும் வந்து பட்டர்ஃப்ளையில் வாங்கினோம். இது வந்து ரொம்ப நாள் ஆசைங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆசை பெரிய மிக்சியாக வாங்கினேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு மூணாயிரரூவாய்க்கு ஒரு மிக்சி வாங்கினேன். அது வாங்கின ஒரு ரெண்டு மாதத்துலேயே அது ப்ரி ப்ரெஸ்டீஜ் அது அது வந்து ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து போயிடுச்சு. அப்புறம் ரிப்பேர் பண்ண கொடுத்தா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ரிப்பேர் பண்ணுறேன்னு வேறு தவறான என்ன சொல்கிறது, அம்மா மிக்சின்னு கொடுத்தாங்க இல்லையா, அதோட மோட்ரை வந்து அதுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அது பார்த்தாக்கா ஒரு ரெண்டு நாள் ஓடிச்சு, மூணாம் நாள் ஓடல. அப்படியே தூக்கி போட்டாச்சு. அப்புறம் என்ன செய்ய முடியும். அப்புறம் வந்து வேறு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு மிக்சி வாங்கினேன். ஆனால் ஓடுது, ஆனால் அரைய மாட்டுது. நான் மிக்சி ஜாரும் மாற்றி பார்த்தேன். அது வந்து என்னன்னு தெரில, அந்த பிளேடு சரியில்லையா என்னன்னு தெரியல. சரியான முறையில் ரொம்ப நேரம் அரையும், ஆனால் மிக்சி நல்லா ஓடுது. அதனால் வந்து சரி ஒரு பெரிய மிக்சியாக வாங்கணுன்னு நான் ஒரு ஆறு வருடங்களாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். சரி வாங்குவோம் வாங்குவோன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எனக்கு இது கல்யாண நாளுக்குன்னு இல்லை, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கினேன். அதனால் நான் மிக்சி ஜார் வந்து மிக்சி வாங்கிட்டேன். பட்டர்ஃப்ளை பிரீத்தி தான் வாங்கலான்னு போனேன். சரி நம்ம ப்ரெஸ்டீஜும் வாங்கிட்டோம், பிரீத்தியும் நிறையா வாங்கிட்டோம், சரி பட்டர்ஃப்ளை வாங்கி பார்ப்போம். ஆனால் எங்கள் அக்கா வீட்டிலலாம் இருக்குது, எங்கள் அம்மா வீடு, அவங்க வீட்டிலலாம் வந்து பட்டர்ஃப்ளை தான் ரொம்ப நாள் உழைக்கிது. அதனால் அவங்க ஒரு பத்து வருடங்களாக வச்சுருக்காங்க. அது ரொம்ப நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க பட்டர்ஃப்ளை தான் எப்போதுமே வாங்குவாங்க. அதனால் அவங்க வச்சிட்ருக்காங்க. அதே நம்ம வாங்குவோமே, நம்ம இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர்ஃப்ளை வாங்கினேன். அதுவும் ஆடி ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதோட எம்ஆர்பி விலை வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருந்தாங்க. எங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த இது ஆஃபர் ப்ரைஸ் போக இந்த ப்ரைஸுங்க உங்களுக்கு அப்படின்னாங்க. சரி நம்ம ஒரு ஐயாயிரரூவா பட்ஜெட்டுக்கு தான் வாங்கலான்னு நான் போனேன். ஏழாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது போட்டிருக்கு பாருங்கள் எம்ஆர்பி விலை. ஆனால் வந்து ஐயாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. மொத்தம் ஆறாயிரரூவான்னு வச்சுக்கோங்களேன். ஐயாயிரரூவா சரி பரவாயில்ல, ஆயிரரூவா தானே கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேமிப்பு சேமித்து அதை இதை வாங்கினது. ரிங் வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க அந்த கல்யாண நாளுக்காக. எனக்கு அதெல்லாம் வந்து பெருசாக தெரியல. அந்த ரிங்லாம் வந்து கல்யாண நாளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரிங் போட்டாங்க.
அதுவும் ஒரு ஒரு ரெண்டு கிராமு மூணு கிராம் இருக்கும் அது போட்டாங்க. அதை மறக்க முடியாது. அது விரல்லையே இருக்கும், எப்போதுமே இருக்கும், கழட்டவும் மாட்டேன். அன்றைக்கி இங்கே போட்டது அது. மிக்சி வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை, மோதிரமும் பிடிச்சிருந்துச்சி. ஆனால் மிக்சி வந்து நம்ம சமையல் செய்கிறோம் இல்லையா, பெண்களுக்கு மிக்சின்னா பிடிக்கும். மிக்சி, கிரைண்டர், அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது பொருள்னால் சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதோட கலரு அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிளாக்னாவே பிடிக்கும். அது மாதிரி வயலட்னா பிடிக்கும், மெரூன்னா பிடிக்கும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் வந்து ஒரு ஜூஸ் அடிக்கிற ஒரு ஒரு ஜார் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அஞ்சு ஜார் கொடுத்துருக்காங்க. புல்லட் ஜார் ஒன்று, அப்புறம் ஒரு சின்ன ஜார் ஒன்று, அதுக்கு மீடியமான ஒரு ஜார் ஒன்று, கொஞ்சம் பெரிய ஜார் இட்லி பொடியெலாம் அரைக்கிற மாதிரி. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இன்னும் இன்றைக்கி தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வீடியோ போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி தான் நான் வந்து அந்த மிக்சியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். கல்யாண நாள் கூட யூஸ் பண்ணல, இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என்னால் வேலை காரணமாக என்னால் வந்து எடுக்க முடியல. வீடியோ ஃபஸ்ட்டு எடுத்தது சரியான முறையில் எடுக்கலை, அது வந்து கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அது சரியாகவே இல்லை. இப்போ இன்றைக்கே எடுத்து இன்றைக்கே மிக்சியை வந்து எடுத்து இன்றைக்கி வந்து யூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் கல்யாண நாளுக்குன்னு இது அதுன்னா பெருசாலாம் நான் வந்து கொண்டாட மாட்டேன். அன்னைக்கு இங்கே வந்து ஏதோ பிரியாணி போட்டு மகிழ்ச்சியாக ஒரு ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு வருவோம், அவ்வளோதான். அதுவும் வந்து என் மகன் இருந்தால் தான் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். இன்றைக்கி அன்னைக்கு வந்து ஆர்ட்ரு போட்டிருந்தாங்க மந்தி பிரியாணி. அது ஏதோ சுமாராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் ஆக்கிற மாதிரிலாம் இருக்காது எப்போதுமே. எனக்கு அன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட்டுன்னாங்க, ரெஸ்ட்டும் எடுக்க முடில. ஏதோ ஒரு நம்ம ஒரு ஸ்வீட் செய்கிற மாதிரி இருந்துச்சு. வேலைகள் இருக்க தான் செஞ்சிச்சு. பெண்களுக்கு ரெஸ்ட்டு கிடையாது. ரெஸ்ட்டுனாக்கா அது நமக்கு உடம்பு முடியலன்னா தான் ரெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ரெஸ்ட்டுங்கிறது கிடையாது, நம்மளாக எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. ஆனால் ரொம்ப எனக்கு என் கணவர் வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க, கடையும் பார்த்துப்பாங்க. அதே மாதிரி நானும் கடையை பார்த்துப்பேன், அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது பெருமைக்கெல்லாம் சொல்லலை, உண்மையிலேயே நடக்குது. ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டாலே வந்து அங்கே வந்து சண்டைகள் வராது. ஏதோ கோவங்கள் வரும், சண்டைகள் வரும், சின்ன சின்ன சண்டைகள் தான் வரும், பெரிய அளவுக்கெல்லாம் வராது. அது அடுத்த நொடியே அப்படியே காணாமல் போயிடும், அது வந்து மறைந்துடும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஒரு மாதத்துக்கு நான் பேசாமல் இருந்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், அப்படி இல்லாமல் இருப்பாங்க கணவன் மனைவி அப்படின்னு. எனக்கு ஒரு நொடி கூட போகாதுங்க. உடனே அவங்களும் சரி நானும் சரி ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரும், அவ்வளோதான். ஒரு சின்ன அவ்வளோதான் வந்து அதுவும் நான் தான் வந்து கொஞ்சம் கோ கோச்சிப்பேன். அவங்க வந்து எப்பயாவது தான் அவங்களுக்கு கோவம் வரும், அவங்களுக்கு கோவம்லாம் வராது, பொறுமையாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப எனக்கு வந்து ஹெல்ப் ஹெல்ப்பாக இருப்பாங்க. சப்போர்ட்டு வந்து ரொம்ப இந்த யூடியூபுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது அவங்க தான். எந்த கணவரும் வந்து சப்போர்ட் வந்து அந்த அளவுக்கு எல்லாரும் கொடு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, சில பேர் தான் கொடுப்பாங்க. லைவ் போடுறதுக்கெல்லாம் அனுமதிக்கவே மாட்டாங்க. அனுமதித்து சப்போர்ட் பண்ணி நீ வா, இதில் பணம் வருது வரல, நீ வந்து வா, மானிட்டேஷன் வாங்கணுன்னு ஆசைப்படுற, வா வா. பணம் வந்தாலும் நம்ம வாங்காமல் இருக்க போகிறதில்ல. அது வந்து நம்ம வந்து அது ஒரு வெற்றி. நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து முயன்று பார்த்தா தான் அதோட பலன் கிடைக்கும். நம்ம முயற்சி போடணும், முயன்றால் தான் எதுவுமே வந்து நடக்கும். அதனால் முயற்சியை நான் போடுறேன், எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், மானிட்டேஷன் கிடைக்கும். நான் இதில் நான் வந்து இந்த வீடியோவில் நான் வென்று நான் டாலர்லாம் எடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே வந்து வெற்றி காணணுன்னு தான் நான் ஆசைப்படுறேன். இது வந்து இந்த வீடியோவாக எடுத்து போட்டுட்டு நம்ம பேசிடுவோம் அப்படின்ட்டு தான் வந்து எனக்குள் உள்ள எல்லாமே வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லாருக்கும் வந்து எதுவாக இருந்தாலும் நான் ஏதாவது மனசு நோகும்படி பேசியிருந்தாலோ, நம்ம நண்பர்கள் யாராக இருந்தாலும் நான் வந்து சாரி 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 சாரிப்பா. அப்புறம் வந்து ஏன்னாக்கா நான் மனசில் உள்ளதை தான் வந்து நான் வந்து சொல்லுவேன் ஒழிஞ்சு மற்றபடி நான் எதுவுமே வந்து நினச்சிக்கவே மாட்டேன். அப்படியே அதை அப்படியே வந்து போயிடும், மறந்துடும், அடுத்த நொடியே மறந்துடும். அதை பற்றி நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். மனசில் உள்ளதை தான் நான் வந்து சொல்லுவேன் ஒழிஞ்சு யாரையும் புண்படுத்துகிற மாதிரி பேசியிருக்க மாட்டேன். இப்போ பாருங்கள், அந்த மிக்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மிக்சி என்னோடய மோதிரம் எல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து கணவன் மனைவி உறவுனா ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகணும். ஒருவர் வந்து கொஞ்சம் கோபமாக இருந்தால் மனைவி வந்து அங்கே வந்து சைலண்டாக இருக்கணும். விட்டு கொடுக்கறது அதுதான். அப்போ மனைவி கோபமாக இருந்தால் அங்கே க கணவர் வந்து அங்கே வந்து விட்டு கொடுக்கணும், சைலண்டாக போயிடணும். அந்த இடத்துல சண்டை வராது. நீனா நானா ஈகோ பார்த்துட்டு நம்ம இருந்தோன்னா அங்கே வந்து கணவன் மனைவி உறவு வரவே வராது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கணும். வீட்டில் எப்படி வளர்ந்தோமோ, இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் ஒரு எப்படி ஒரு சரியான முறையில் வந்து ஒரு செல்லமாக வளர்த்து அவங்க எதையும் வந்து தாங்கக்கூடிய இது இல்லை. இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து அந்த மாதிரி வ இருக்கவும் மாட்றாங்க, விட்டே கொடுக்க மாட்றாங்க, ஈகோ பார்க்குறாங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் பேரை சொல்கிறேன். ஏன்னா அப்போ மாதிரி கிடையாது. எல் அப்போலேருந்தே இப்போது வரைக்குமே அந்த விட்டு கொடுக்குற தன்மை மட்டும் கணவன் மனைவிக்கு இருந்துட்டால் ஒற்றுமைங்கிறது அங்கே வந்துடும், சண்டைகள் வராது, சந்தோஷம் வந்துடும். ஆனால் சின்ன சின்ன சண்டைகள் கோவங்கள் இருக்க தான் செய்யும். அதான் குடும்பம். குடும்பம்னா அப்படி தான் இருக்குன்னு. எனக்கு வந்து ரொம்ப அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு ஈகோ பார்த்துட்டு நீனா நீ பெருசா நான் பெருசா அப்படின்லாம் இருந்தால் அந்த குடும்பமே இருக்காது. அது குடும்பமாக இருக்காது, நம்ம பிள்ளைகளுக்கு பாதிக்கும். அது பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதெல்லாம் விட்டு கொடுத்து போகணும். எதுவாக இருந்தாலும் கடந்து தான் போகணும். அதுதான் பக்குவம். எதை நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம், எதை எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறத யாருக்குமே தெரியாது. அது நம்ம போகத்தான் போகிறோம். இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு முக்கியமாக வேணும். மகிழ்ச்சியாக இருக்கணும் அந்த இடம். அதுக்காக கோவமே வராது, நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்னா அப்படியும் இல்லை. கோவம் வரும், அதுதான் குடும்பம். சண்டைகள் வரும், சின்ன சின்ன சண்டைகள் வரும். அது பெருசாக ஆக்கக்கூடாது. பெருசாக ஆக்கி அது பெருசாக எல்லார்ட்டையும் வந்து கணவன் மனைவி உறவு சண்டைகளையும் சொல்லக்கூடாது. அது வந்து விட்டே கொடுக்காம கணவர் பேசணும் மனைவியை, அதே மாதிரி மனைவி வந்து கணவரை வந்து ரெண்டு பேருமே பேசிக்கணும் விட்டு கொடுக்காம. நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே கிடையாது. என் கணவரும் என்னை விட்டு கொடுத்தது கிடையாது.
அதே மாதிரி ஏதாவது தவறுன்னா என்கிட்ட வந்து பக்குவமான முறையில் சொல்லிவிடுவாங்க. நானும் வந்து சொல்லிவிடுவேன் பக்குவமாக, இப்படி தான் இருக்குன்னு, இப்படி தான் செய்யணும், இந்த இடத்துல தப்பு, இந்த இடத்துல சரி அப்படின்னு. அதே மாதிரி அவங்களும் சொல்லிவிடுவாங்க, இது தவறு, நீ சொன்னது தவறு, இது ரைட்டு அப்படின்னு. அதே மாதிரி நாங்கள் பேசிப்போம், கலந்து பேசிப்போம். அதை வந்து நான் வந்து இப்போ பேசிக்கிட்டே மிக்சியும் போட்டுட்டேன். கணவன் மனைவி உறவுனா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய எஃப்எம் சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான்ப்பா, வேறு என்ன சொல்கிறது. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா எனது வீடியோ சொல்லுங்கள். என் கல்யாண நாள் கிஃப்ட்டு எப்படி இருக்குன்னு, ஒருவருக்கு ஒரு அந்யோன்யமாக இருக்குன்னு, அன்பாக இருக்குன்னு, ஆசையாக இருக்குன்னு. அதே அதே சமயம் சண்டைகள் வரும், அது பெருசு பண்ணக்கூடாது, ஒற்றுமையுடன் இருக்குன்னு. நம்ம அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை நான் வந்து வேண்டுகிறேன்.